Hello friends, mister V O T Tamil. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு சிவ மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுவதனால உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் தெரியுங்களா? நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த சக்தி வாய்ந்த சிவ மந்திரம் அந்த மாற்றங்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக அமையுங்க. முதல்ல மந்திரம்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சில குறிப்பிட்ட வார்த்தைகளை சித்தர்கள் பல முறை சொல்லி அதை உருவேற்றி அதற்கான சக்தியை அவங்க இந்த பிரபஞ்ச சக்தியோடு சேர்த்து அந்த மந்திரத்துக்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. அதை முறையாக அவங்க சொல்லி அந்த மந்திரத்துக்கு ஒரு உருவேற்றி வச்சுருப்பாங்க. அந்த வார்த்தைகளை நாம் அவங்க சொல்லி இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது, அவங்க சொன்ன முறையில் நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது நமக்கும் அந்த சக்தி கிடைக்குங்க. இதனால் என்ன நன்மை நடக்கும் தெரியுங்களா? நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய மூளையை நம்ம எவ்வளோ பேர் எவ்வளோ சதவீதம் பயன்படுத்தியிருக்கோம் தெரியுங்களா? நல்லா பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கூட அவங்களோட மூளையை யாரும் பயன்படுத்துறது கிடையாதுங்க. மீதி இருக்கிற தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜும் நம்ம பயன்படுத்தாமல் வீணாக தான் போயிட்டுருக்கு. இது மாதிரி மந்திரங்களை நம்ம தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது சித்தர்களுக்கு கிடைச்ச அந்த சக்தி நமக்கும் கிடைக்கும். அப்போது நம்மளோட மூளையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நியூட்ரான் வந்து நம்மளோட மூளையில் பாய ஆரம்பிக்குங்க. இது நியூட்ரான் வேவ்ஸ் இந்த மூளையில் நமக்கான ஆற்றலை அதிகப்படுத்தும். அதுதான் நியூட்ரான், எலக்ட்ரான் போன்ற எனர்ஜிலாம் நம்ம மூளையில் பாயும் பொழுது நம்முடைய மந்திரங்களுக்கு ஒரு உயிர் சக்தி கிடைக்குதுங்க. அது நம்மளோட உடல் முழுவதும் பரவ ஆரம்பிக்கிறது. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து இரவு தூங்குறதுக்கு முன்பு பதினோரு முறை மட்டும் சொல்லிட்டு தூங்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதை நீங்களே கண்கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதனால் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன தெரியுங்களா? முதலாவதாக நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். உங்களோட தூக்கமும் நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவீங்க. உங்களை அறியாமலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையும் ஏற்படுங்க. ரெண்டாவதாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி முன்பு இருந்ததை விட அதிகமாக மாறி இருக்கிறத உங்களால் கவனிக்க முடியுங்க. உங்களை பற்றி பிறர் என்ன மாதிரி பேசியிருந்தாலும் சரி, உங்களோட மதிப்பு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி பிறர் நினைக்கக்கூடிய நினைப்புகள், அதாவது உங்களை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுருப்பாங்களா, அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் மாற ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம், உங்களை பற்றி நீங்களே வந்து ஓகேடா நம்ம நல்லா இது பண்ணிகிட்ருக்கோம், நம்ம வந்து ஒரு நல்ல முறையில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சுய மதிப்பீடு, நம்மளை பற்றி நம்மளோட சுய மதிப்பீடை நாம்ளே மாற்றிக்க ஆரம்பிப்போம். தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறவங்க அந்த தாழ்வு மனப்பான்மையில் இருந்து வெளியே வர ஆரம்பிப்பாங்க. அதற்கு இந்த சித்தர்கள் சொல்லிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ரொம்பவும் உதவியாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்வதனால் இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக, இந்த மந்திரத்தை சரியான முறையில் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எப்படின்னா, நீங்கள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமையில இருந்து மேலே ஒரு இன்னொரு உன்னதமான ஒரு நிலைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தானாகவே போக ஆரம்பிச்சிருங்க. சிறப்பான ஒரு வாழ்க்கை நிலையை அடைய இந்த மந்திரம் ரொம்ப உதவியாக இருக்கும்ன்ட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் தூங்குவதற்கு முன்பு பதினோரு முறை முழு மனதோடு கூறினால் மட்டும்தாங்க இது நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கூற ஆரம்பித்து பதினோரு நாட்களுக்கு எந்த வித மாற்றமும் தெரியாது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மந்திரத்தோட மகிமையை நீங்களே தெரிய ஆரம்பிச்சுப்பீங்க. இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய முறைன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிம்பிளான ஒரு முறை தாங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு அஞ்சு வரி தான் இருக்குது. நாம் உட்காந்து தியானம் பண்ணும்போது மூச்சை இழுத்து மூச்சை விடுவோம்ல, ஓம் சொல்லிட்டு அப்படி மூச்சை இழுத்துட்டு விடுவோம். அதே மாதிரி தான் இந்த மந்திரத்தோட ஒவ்வொரு வரியை சொல்லும் பொழுதும் முதல் வரியை சொல்லும் பொழுது மூச்சை இழுத்து முடிச்சுட்டு முதல் வரியை சொல்லிட்டு மூச்சை விடணும். அது மாதிரி ஒவ்வொரு வரியை சொல்லும் பொழுதும் ஒவ்வொரு தடவையும் மூச்சை இழுத்து மூச்சை விடணுங்க. இது ஒரு தியான நிலையில் அமர்ந்து எந்த வித எண்ண ஓட்டமும் இல்லாமல் முழு மனதோட இந்த ஒரு நான்கு ஐந்து வரி மந்திரத்தை மட்டுமே உங்கள் மனசில் நிறுத்தி பதினோரு முறை, அதாவது ஐந்து வரிகள் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து பதினோரு முறை சொல்லுனீங்கனாலே போதும். மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிடங்கள் தான் ஆகும். நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்கள் படுக்கை அறையிலேயே கூட நல்ல ஒரு ஆசன நிலை, அதாவது நல்ல ஒரு ஆசனத்தில் உட்காந்துட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை, அதாவது தியான தியானம் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம ரெடி ஆகுமோ அதே மாதிரி ஒரு தியானம் பண்ணக்கூடிய இடம் மாதிரி வச்சு நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும் முறையிலேயே இந்த ஐந்து வரியை மட்டும் திரும்ப திரும்ப பதினோரு முறை மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லி பதினோராவது நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும், உங்களோட மனநிலையில் நல்ல ஒரு மாற்றமும், உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றி பாதையும் பயணமும் தொடர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் முழு மனதோட நிச்சயமாக என்னோடய வாழ்க்கையில் மாற்றம் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த மந்திரத்தின் மீது நம்பிக்கை வைத்து சொல்லும் பொழுது நீங்கள் நினைத்த காரியங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட உடல்நிலையிலையும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்ட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பாக பதினோரு முறை மட்டும் உச்சரித்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கையோட மாற்றத்தை நிச்சயமாக உணர்வீங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.